ஒருவன் இருக்கிறான் இந்த துணைப்பாட பகுதியை இயற்றியவர் கு. அழகிரிசாமி. கு. அழகிரிசாமி இயற்றிய ஒருவன் இருக்கிறான் என்ற பாடப்பகுதியில் அமைந்துள்ள கதை மாந்தரின் பெயர் குப்புசாமி. இந்த கதையில் வர கதாபாத்திரமான குப்புசாமி சொந்த ஊர் எதுன்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம். குப்புசாமி காஞ்சிபுரத்தில் ஒரு சைக்கிள் கடையில் சைக்கிள்களுக்கு பஞ்சர் ஓட்டுறது, காத்த காத்தடிக்கிறது போன்ற சிறு சிறு வேலைகளை செய்து தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொண்டு வருகிறார். குப்புசாமி காஞ்சிபுரத்தில் தன்னுடைய உறவினர் வீட்டில் தங்கி வேலைக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. குப்புசாமியின் நண்பர் பெயர் வீரப்பன். வீரப்பன் ஒரு கட்டட வேலை நடக்கிற இடத்துல கூலியாளாக இவர் வேலை செய்கிறாரு. இவருடைய குடும்பமும் மிகவும் வறுமையில் வா வாடின ஏழ்மையான நலிவுற்ற ஒரு குடும்பமாகத்தான் இருக்கு. இந்த வீரப்பனுக்கு ஆறுமுகம் என்ற மற்றொரு நண்பன் இருக்கிறார். இவ்வாறு இவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு குப்புசாமிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்படுகிறது. வலி தாங்க முடியாம அடிக்கடி துடிக்கிறாரு. எங்கெங்கேயோ வைத்தியம் பார்க்குறாரு. எதுவும் அவருக்கு சரியாகிற மாதிரி இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாம சென்னையில் உள்ள தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு வர்றாரு. இவ்வாறாக இந்த கதையை தொடங்கி வைக்கிறார் இந்த கதையினுடைய ஆசிரியர் கு. அழகிரிசாமி. நம்முடைய கதா ஆசிரியர் கு. அழகிரிசாமி அலுவலக வேலையெல்லாம் முடித்து விட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. அவருடைய வீடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லைன் வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, நெருக்க நெருக்கமாக அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அவருடைய வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு திண்ணை இருக்குது. அந்த திண்ணை மேலே லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு எலும்பும் தோலுமா ஒருத்தர் படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அவரை பார்க்கும்போதே இவருக்கு அருவருப்பாக இருக்குது. கோபத்தோட வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. தன்னுடைய மனைவி கிட்ட, திண்ணையில் படுத்துருக்கிறது யாரு, ஏன் இங்கே படுத்து இருமிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் கேட்குறாரு. அந்த மனைவியும் மெதுவாக பேசுங்க, அவர் போட போகிறாரு, அவரு பக்கத்து வீட்டுக்காரருடைய சொந்தக்காரராம், வயிற்று வலினால இங்கே வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு, அரசு ஆஸ்பத்திரிக்கு நாளைக்கு போக போகிறாங்களாம் அப்படின்னு அவர்கிட்ட விளக்கம் தர்றாங்க.
மேலும் அவருடைய பேர் என்ன தெரியுமா? குப்புசாமி என்பதையும், அவர் காஞ்சிபுரத்துலேருந்து தான் வந்திருக்கிறாரு என்பதையும் தன்னுடைய கணவருக்கு தெரிவிக்கிறாங்க கதாசிரியருடைய மனைவி. எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம கதாசிரியர் தன்னுடைய மனைவியை பார்த்து, சரி சரி சீக்கிரமா ஊர் பக்கம் போய் சேர சொல்லு, பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது அப்படின்னு முகம் சுழிச்சவாறு சொல்கிறாரு. அதை கேட்ட மனைவி, ஏன் இப்படி சொல்கிறீங்க? அவரை பார்த்து உங்களுக்கு பரிதாபமாக இல்லையா? அவரே வயிற்று வலி வா தாங்காமல் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படிலாம் சொல்கிறது பாவம் அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை தன் கணவர்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்த நாள் காலையில் குப்புசாமியை கூட்டிக்கிட்டு வெளியில் போகிறாரு பக்கத்து வீட்டுக்காரரு. ஆசிரியரை பார்த்ததும் குப்புசாமி எடுத்து கும்பிடுறாரு. வணக்கம் ஐயா, நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கதாசிரியர் பதிலுக்கு, வணக்கமுங்க, கவலைப்படாதீங்க, எல்லாமே சீக்கிரம் உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வாரம் கழித்து வீட்டிற்கு வெளியே, ஐயா வீட்டில் யாரும் இல்லைங்களா ஐயா என்ற குரல் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்க்கிறார் நம்முடைய கதாசிரியர். குப்புசாமி இல்லைங்களா, அவரைத்தான் பார்க்க வந்தேன், இந்த விலாசம் தானே கொடுத்தாரு என்று கூறியவாறே ஒரு துண்டு சீட்டினை எடுத்து நீட்டுகிறார் வந்தவர். குப்புசாமியா, அவரு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க ஐயா, அவர் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் ஆகும் என்று கதாசிரியர் கூறவும் அவர், அப்படியா, என்னால் ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் பார்க்க முடியாதுங்களே, என்னுடைய நண்பன் வீரப்பன் இவருக்கு மூன்று ரூபாய் பணத்தையும் இந்த கடிதத்தையும் கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்புனாரு, நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அவரை பார்த்து இதை அவர்கிட்ட கொடுத்துட்றீங்களா என்று பணிவுடன் கேட்கின்றார் வந்தவர். வந்திருந்தவர் வேறு யாரும் இல்லை, குப்புசாமியின் நெருங்கிய நண்பரான வீரப்பனின் நண்பரான முகம்தான் இவர். இவருக்கு என்ன தோணுச்சோ ஏது தோணுச்சோன்னு தெரியல, திடீர்னு தன்னுடைய பைக்குள்ள கையை விடுறாரு. தன் குழந்தைகளுக்காக வாங்கி வைத்திருந்த நான்கு ஆரஞ்சு பழங்கள்ல இருந்து இரண்டு பழத்தை எடுத்து கதாசிரியர்கிட்ட கொடுத்து, இந்த பழங்களையும் குப்புசாமி கிட்ட கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு என்ன தோணுச்சோ தெரியல, தன்னுடைய சட்டை பைக்கில் கையை விட்டு ஒரு ரூபா நோட்டை எடுத்து இதையும் அவர்கிட்ட கொடுத்துருங்க ஐயா பஸ்ஸு செலவுக்கு போக என்கிட்ட இருந்த மீத ரூபாயும் அவர்கிட்ட கொடுத்துருங்க சொல்லிவிட்டு மெதுவாக நடந்து செல்கின்றார். அவரை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார் கதாசிரியர் கு அழகிரிசாமி. அவர் கண்ணை விட்டு மறைந்ததும் குப்புசாமி நண்பன் வீரப்பன் கொடுத்ததாக கூறிய கடிதத்தை எடுத்து படிக்கிறார் கதாசிரியர். அதில், அன்பு நண்பா, நீ இங்கிருந்து போனதிலிருந்து என் உயிர் இங்கேயே இல்லை. தொடர்ந்து உன் ஞாபகமாகவே இருக்கின்றது. தினமும் உனக்காக கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுகிறேன். நீ குணமாக வேண்டுமென்று மூன்று ரூபாய் கடன் வாங்கி அனுப்பியுள்ளேன். உன் வைத்திய செலவுக்காக இதை வைத்துக்கொள். நான் நேரில் வந்தால் இந்த மூன்று ரூபாயும் எடுத்து பஸ்ஸிற்கு செலவாகிவிடும். இன்னொரு இடத்திலும் பணம் கேட்டிருக்கிறேன். கிடைத்தால் நான் சீக்கிரம் உன்னை பார்க்க வருகின்றேன். உன்னை பார்த்தால்தான் நான் தின்னும் சோறு சோறாக இருக்கும் என்பதாக அந்த கடிதம் முடிவடைகிறது. இந்த கடிதத்தை படித்ததும் நம் கதாசிரியர் கண்களில் இருந்து நீர் பெருக்கெடுக்கிறது. ஏழையான குப்புசாமிக்கு கூட நண்பன் இருக்கின்றான் என்ற உணர்வு அவரை நிலை குலைய செய்கின்றது. இந்த உலகத்துல யாருமே தனியா பிறக்கல. ஒவ்வொருவருக்காகவும் ஒருத்தர் யாராவது வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. கடவுள் நேராக வர முடியாது என்ற காரணத்தினால அவருடைய நிலையில ஒவ்வொருத்தரையும் இந்த உலகத்துல இருக்கின்றார் எண்ணம் எது கதாசிரியருக்கு. வீட்டிற்குள் வருகின்றார் நம் கதாசிரியர். தன்னுடைய மனைவியை பார்த்து, சீக்கிரம் ரெடியாகு, கடைவீதிக்கு போய் கொஞ்சம் பழங்களை வாங்கிக்கிட்டு குப்புசாமியை பார்த்துட்டு வந்துடலாம் என்று சொல்லி இந்த கதையை நிறைவடைய செய்கின்றார் நம் கதாசிரியர் கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி இயற்றிய ஒருவன் இருக்கின்றான் என்ற இந்த சிறுகதையில் தங்கவேலு, அவரின் மனைவி, குப்புசாமி, வீரப்பன், கடைத்தொட்டி ஆறுமுகம் என்ற பல்வேறு கதாபாத்திரங்களும் மனிதத்தை வெளிப்படுத்துகின்ற கதாபாத்திரமாக வீரப்பன் வலம் வருகின்றார்.
இருந்தால்.
குப்புசாமியின் நெருங்கிய நண்பராக விளங்கிய வீரப்பன் கூலி வேலை பார்க்கக்கூடிய பணியாளராக இருந்தாலும் குப்புசாமியிடம் கொண்ட நட்பின் காரணமாக குப்புசாமிக்கு அடிக்கடி சாப்பாடு போட்டு அவருக்கு தேவையானதை அளித்து பாதுகாத்து வந்திருக்கின்றார். வேலை இல்லை என்றாலும் கடன் வாங்கியாவது குப்புசாமிக்கு உதவிகள் பல செய்திருக்கின்றார். நண்பனை பாரமாக நினைக்காமல் துணையாக இருந்து அவரை காத்து இருக்கின்றார். கடன் பட்டாவது தன்னுடைய நண்பனின் உயிரை காக்க வேண்டும் என்று எண்ணிய வீரப்பன் இன்று நம் கண்முன்னே மாபெரும் மனிதனாக காட்சியளிக்கின்றார். இத்தகைய நண்பர்கள் இந்த காலத்தில் கிடைப்பது என்பது இதிலும் அரிதான ஒரு செயலாக திகழ்கின்றது. மாணவர்களே, ஒருவன் இருக்கின்றான் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள அழகிரிசாமி அவர்கள் இயற்றியுள்ள இந்த கதை நம் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்த ஒரு நீங்கா நினைவாக அமைந்துவிட்டது என கூறலாம். நீங்கள் இந்த பகுதியை நன்கு கற்று உங்கள் தேர்வுக்கு உங்களை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.